Om Shri Sai Ram. My humble salutation at the divine lotus feet of Bhagavan Sri Sathya Sai Baba. என்னோட பேரு சஞ்சனா. நான் மயிலாப்பூர்லேருந்து வரேன். கரண்ட்டாக இப்போ பார்க்லேஸில் ஹெச்ஆராக வேலை செஞ்சேன். எனக்கு ரொம்ப கனெக்டான 108 அஷ்டோத்திரம் சீரீஸில் ரொம்ப கனெக்டான நாமம் என்னன்னு கேட்டிங்கன்னா ஓம் ஸ்ரீ சாய் அவதார மூர்த்தே நமஹா. ஸோ எனக்கு ரீசெண்டாக Sundaram ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது 1st of Jan 2025 new year ப்ரோக்ராமில். அங்கே வந்துட்டு என்னை வந்துட்டு காம்பேரிங் அண்ட் குரூப் பஜன் சிங்கிங்க்கு கூப்பிட்டுருந்தாங்க. அப்போ வந்துட்டு எனக்கு இது வரைக்கும் என்னோட லைஃப்ல கேட்டிங்கன்னா எந்த ஆப்பர்ச்சுனிட்டியும் கிடைச்சதே இல்லை Sundaram ல பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு. ஸோ எனக்கு இந்த குரூப் சிங்கிங் அண்ட் காம்பேரிங் தான் first participant as a program பண்ணுறதுல. அப்படி கிடைக்கும் போது எனக்கு ஒரு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. என்னை கூப்பிட்டுருந்தாங்க, என்னை நாமினேட் பண்ணியிருந்தாங்க, நீங்க பண்றீங்களா பார்ட்டிசிபேட் பண்றீங்களான்னு கேட்டு. அப்போ நான் சொன்னேன், ஹோல் ஹார்ட்டடாக சொன்னேன், என்னால் பண்ண முடியும், நான் என்ன வேணாலும் பண்றேன், சுவாமிக்காக ஒரு ஸ்மால் போர்ஷன் சாய்ராம் சொன்னா கூட Sundaram ல ரொம்ப சந்தோஷமா ஹோல் ஹார்ட்டடா நான் சொல்றதுக்கு ரெடியா இருக்கேன்னு சொல்லிட்டு நான் வந்துட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தேன். எனக்கு கிடைச்ச ஃபர்ஸ்ட் வாய்ப்பு இதுதான். அப்படி இருக்கும்போது நான் எல்லாம் அதுக்கேற்ற மாதிரி ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு இருந்தேன். எல்லாம் என்னென்னலாம் பண்ணணுமோ அவங்க கொடுத்த காம்பேரிங் ஆகட்டும், குரூப் சிங்கிங் பஜன் ஆகட்டும், எல்லாமே நான் வந்துட்டு வாய்ப்பு எல்லாமே கரெக்டாக யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். அப்படி யூஸ் பண்ணும்போது Jan 1, 2025 வந்தது. 4 o'clock 4 மணிக்கு எனக்கு வந்துட்டு ப்ரோக்ராம் சொல்லியிருந்தாங்க. 2 மணிக்கே ரிஹர்சலுக்காக வர சொல்லியிருந்தாங்க. ஸோ நான் வீட்டிலேருந்து எல்லாம் ரெடி ஆகிட்டு தயாராகிட்டு, சரி ஓகே நம்ம போய் பார்ட்டிசிபேட் பண்ணலாம், நம்ம போய் நம்மளோட பெஸ்ட்டு கொடுத்துட்டு வரலாம் சுவாமிக்காகன்னு சொல்லிட்டு எல்லாம் ரெடி ஆகிட்டு 2 o'clock 2 மணி ஆச்சு. நான் ரேப்பிடோ புக் பண்ணுறதுக்காக ஃபோன் எடுக்கிறேன். எடுக்கும் போது எனக்கு சின்ன வயசுலேருந்து நான் நிறைய லைக் கிளாஸில் என்னோட குரூப் கிளாஸ்லலாம் கேட்டது என்னன்னா, எல்லாரும் என்கிட்ட சொன்னது என்னன்னா சுவாமி பற்றி, நீ வீட்டிலேருந்து வெளில எங்கேயாவது சுவாமியை பார்த்தேன்னா அவர் உனக்கு ஏதோ ஒரு மெசேஜ் சொல்ல வராரு, அவர் உன் கூடயே இருக்காருன்னு அர்த்தம். ஸோ அதை எப்பயுமே விட்டுறாத, சுவாமியை நீ வெளில பார்த்தேன்னா அது ஒரு பெரிய மெசேஜா எடுத்துக்கோன்னு சொல்லி தான் என்னை வளர்த்துருக்காங்க. அப்படி இருக்கும்போது நான் என்னோட ஃபர்ஸ்ட் ப்ரோக்ராம் Sundaram ல நடக்கும் போது நான் சரி ஓகே நம்ம போற ஆட்டோல ஆர் நம்ம போகும்போது எங்கேயாவது சுவாமியோட போட்டோ பார்த்தா நல்லா இருக்குமே, ஒரு நல்ல ஒரு மெசேஜா இருக்குமே, அவரோட பிளெஸ்ஸிங்கா எடுத்துக்கலாமேன்னு சொல்லிட்டு சரி அப்படி அதை யோசிச்சுட்டே ரேப்பிடோ புக் பண்ணேன். அண்ணாவும் வந்தாங்க. வந்துட்டு வெளில போய் நின்னேன். நின்னோடனே ஃபர்ஸ்ட் நான் பார்த்தது சரி ஆட்டோ நம்பர் பார்க்கல, ஓடிபி எதுவுமே இல்லை, அந்த ஆட்டோல சுவாமி போட்டோ இருக்கா அப்படின்னு தான் ஃபர்ஸ்ட் தேடினேன். பார்க்கும்போது ரெண்டு சைடும் பிளாங்கா இருந்தது, சுவாமி போட்டோவே இல்லை. சரி ஓகே பரவாயில்ல நம்ம போய் உட்காந்துடலாம்னு சொல்லிட்டு உட்கார்ந்தேன். உட்காந்து என்னோட வீட்டு முனையை தான் தாண்டுறோம். வீட்டை அப்படியே கிராஸ் பண்ணும்போது அந்த அண்ணா கேட்குறாங்க, என்னம்மா இன்னைக்கு ப்ரோக்ராமா, ஸ்ரீ சத்யசாய் பாபாவோட கோயிலுக்கு போறீங்களான்னு கேட்டாங்க. ஆமாண்ணா இன்னைக்கு ஒரு ப்ரோக்ராம் இருக்கு நியூ இயர்ல அப்படின்னு சொன்னேன். சூப்பர்மா நல்லா பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல, என்னோட பேரும் Sundaram தான் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க ஏன் அது சொன்னாங்கன்னு தெரியல, பட் அவருக்கு தோணுச்சு சொன்னார். எனக்கு ஒரே சிரிப்பு.
என்ன யாரா இருந்தாலும் நம்ப மாட்டாங்கல்ல, Sundaram சொல்லும் போது ரியலாவா அப்படின்னு இருந்தது. நான் என்ன பண்ணேன், உடனே ஃபோன் எடுத்து செக் பண்ணேன், சரி அவர் சொல்றது உண்மையான்னு சொல்லிட்டு. ரேபிடோல நேம் பார்க்குற கேப்ஸில் எழுந்திருந்தது Sundaram சொல்லிட்டு. ஸோ அப்படி இருக்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அப்படி சொல்லிட்டே வரும்போது அவர் சொன்னாரு, எனக்கு வந்துட்டு சாய்பாபா மேலெல்லாம் நம்பிக்கை இல்லைம்மா, ஆனா ஏதோ ஒரு சவாரியில ஒருத்தவங்கள விட போகும்போது அந்த Sundaram பார்த்தேன், கோயில பார்க்கும் போதே ஒரு டிவைன் ஃபீல், அவரை ஏதோ ஒன்று தோணுச்சு உள்ள போகணும்னு சொல்லிட்டு. ஸோ அந்த டைம்ல நான் ரொம்ப கஷ்டத்துல இருந்தேன். ஸோ உள்ள போய் கடவுளை வேண்டலாம்னு சொல்லிட்டு உள்ள போயிட்டு கடவுளை வேண்டினேன். 5 நிமிஷம் தான் என்னோட மனசுல இருந்த எல்லாத்தையும் சொல்லிட்டு கடவுள்கிட்ட அழுது வேண்டிட்டு அப்படியே வெளில வந்தேன். வெளில வந்தோடனே ஒரு மாதிரி ரிலீஃப் ஃபீல் ஆச்சு எனக்கு. ஒரு சவாரி, அங்கேயே ஒரு சவாரி கிடைச்சது சுந்தரம்லேயே, வடபழனியில விடணும்னு சொல்லிட்டு. சரி ஓகே, நானும் கூட்டிட்டு போனேன். கூட்டிட்டு போகும்போது அவங்க கேட்டாங்க, ஏன் ஒரு மாதிரி ஃபீல் பண்றீங்க, என்ன ப்ராப்ளம் உங்களுக்கு கேட்டாங்க. என்ன தோணுச்சுன்னு தெரியல, நான் அவங்க கிட்ட என்னோட கஷ்டத்தை எல்லாமே சொல்லி அழுதுட்டு ஒரு மாதிரி சொல்லிட்டே வந்தேன். இறங்கும் போது அவங்க சொன்னாங்க, சுவாமி பேர் வச்சிருக்கீங்க நீங்க, உங்களுக்காக நான் ஏதாவது செய்யணும்னு எனக்கு ரொம்ப தோணுது. ஸோ அதனால ஒரு ஹியூஜ் அமௌண்ட்டு கொடுத்தாங்களாம். கொடுத்துட்டு அவங்க சொன்னாங்களா, இது வந்துட்டு உங்களுக்கு லைக் யூஸ்ஃபுல்லா இருக்குமான்னு தெரியல, பட் என்னால முடிஞ்ச உதவி செய்யறேன் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்கம்மா. ஆனா அவங்க கொடுத்தது சின்னதா பெருசான்னு எனக்கு தெரியாது, பட் ஆனா அவங்க கொடுத்ததுக்கு அப்புறம் என் லைஃபே மாறிடுச்சு, நிறைய சேஞ்சஸ் நான் பார்த்தேன். அப்படிப்பட்ட சுவாமி இவரு. ஸோ இங்க நீங்க பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு ப்ரோக்ராம்ல இது பண்றீங்கன்னா ரொம்ப பெரிய விஷயம், நல்லா பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ எனக்கு இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, ஸோ நான் அவர்கிட்ட கேட்டது அவரோட ஒரே ஒரு போட்டோ தான். பட் ஆனா அவர் எனக்கு என்ன மெசேஜ் கொடுத்தாருன்னா, நீ எதுக்கு என்னோட போட்டோ பார்க்கணும், நானே உன் கூட வரேன், என்னோட கதை கேட்டுட்டே வான்னு அமிச்ச மாதிரி இருந்தது. ஸோ ஓம் ஸ்ரீ சாய் அவதார மூர்த்தியே நமக. இது என் சாய், SAI, Sai அஷ்டோத்ரம் and I. Jai Sairam.
Sathya Sai Shatavarsha Janmotsava.